அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கும். சிவகாசி மாமன்ற கூட்டத்தில் திமுக மாமன்ற உறுப்பினர்களிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. திமுக கவுன்சிலர்களிடையே மோதல் முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிவகாசி மாமன்ற கூட்டத்தில் திமுக மாமன்ற உறுப்பினர்களிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு திமுக கவுன்சிலர்களிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. மேஜை நாற்காலிகளை தூக்கி போட்டு திமுக மாமன்ற உறுப்பினர்கள் மோதலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திமுக கவுன்சிலர்கள் அமளியில் ஈடுபட்டதால் போலீஸ் பாதுகாப்புடன் கூட்டம் நடைபெற்றது. திமுக கவுன்சிலர்களிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து கூடுதல் விவரங்களை தெரிவிப்பதற்காக செய்தியாளர் செந்தில் இணைப்பில் உள்ளார். வணக்கம் செந்தில், விவரங்களை சொல்லுங்கள்.
நிச்சயமாக பராசக்தி, விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மாநகராட்சியில் மாநகராட்சியுடைய மாமன்ற கூட்டம் மேயர் சங்கீதா தலைமையிலும் மாநகராட்சி ஆணையர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் இந்த மன்ற கூட்டத்தினுடைய விவாத பொருள் மீதான விவாதம் துவங்கியது. அப்போது மாமன்ற உறுப்பினர் திமுகவை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர் எழுந்து நின்று பேச துவங்கிய போது அருகில் இருந்த திமுக மாமன்ற உறுப்பினர் பதிலளித்தார். அதற்கு நான் உங்களிடம் கேட்க கேள்வி கேட்கவில்லை, மேயரிடம் தான் கேள்வி கேட்கிறேன் என்று திமுக மாமன்ற உறுப்பினர் கூறினார். இதனால் இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து சக காவலர்களும் எழுந்து நின்று மேயரிடம் கேட்கும் கேள்விகளுக்கு மேயர் தான் பதில் கூற வேண்டும், சக மாமன்ற உறுப்பினர்கள் கேள்வி கேட்கக்கூடாது என்று கூறினார். இதனால் அந்த மாமன்ற கூட்டத்தில் பெரும் கூச்சல் நிலவியது. தொடர்ந்து மாமன்ற கூட்டத்தில் பெரும் கூச்சல் ஏற்பட்டதை தொடர்ந்து மா திமுகவை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர் அந்த அவர் முன்பு இருந்த மேசையை கீழே தள்ளிவிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஏற்பட்டார். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மாமன்ற உறுப்பினர்கள் நாற்பத்தி எட்டு மாமன்ற உறுப்பினர்களும் கடும் வாக்குவாதத்தில் ஏற்பட்டு ஈடுபட்ட நிலையில் அருகில் இருந்த காவலர்கள் உடனடியாக அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். உடனடியாக காவல்துறையினரிடம் மாமன்ற உறுப்பினர்களிடம் காவல்துறை பேச்சுவார்த்தை நடத்தியும் மாமா மாநகராட்சியுடைய ஆணையாளர் கிருஷ்ணமூர்த்தியும் மாமன்ற உறுப்பினர்கள் பேச்சுவார்த்தை தொடங்கி நடத்தினார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினுடைய பாதுகாப்புடன் தற்போது மாநகராட்சியினுடைய கூட்டம் நடைபெற்று வருகிறது. திமுக மாமன்ற உறுப்பினர்களுக்கிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு கை அவர்கள் கூட கூச்சல் குழப்பம் கடும் வாக்கு ஏற்பட்டது. அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி செந்தில்.
யூபிஎஸ்சி தேர்வுகளில் சாதிக்க வேண்டுமா? முற்றிலும் இலவச கட்டணத்தில் தலை சிறந்த பயிற்சி வழங்குகிறது சேவா பாரதி தமிழ்நாடு ஜெயின் மெட்டல் குழுமம் இணைந்து நடத்தும் பாரதி பயிலகம் ஐஏஎஸ் அகாடமி. விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. தொடர்புக்கு nine double zero three two four double two zero eight அல்லது contact dot B P E E twenty twenty five at Gmail dot com.